வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா PF அக்கவுண்ட் முடக்கம் இன்றும் 3 நாட்கள் மட்டுமே உள்ளது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா PF அக்கௌண்ட், பிஎஃப்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராவிடென்ட் ஃபண்டு. அனைத்து வங்கிகள்லையுமே வேலை செய்கிறவங்க, அதாவது பார்த்திங்கன்னா அனைத்து நிறுவனங்கள்லையுமே வேலை செய்கிறவங்களோட வைப்பு தொகையாக இந்த PF தொகை இருக்கும். இந்த PF தொகையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். எந்த ஒரு அத்தியாவசிய தேவைக்காகவும் நம்ம இந்த PF அக்கௌண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணி அமௌண்ட் எடுத்துகிட்டு இருப்போம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த PF அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா தங்கு தடையின்றி செயல்படுவதற்காக EPFO வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு சில அப்டேட் வந்து உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அந்த அப்டேட் பண்ணாதவங்க உடனே உங்களோட EPFO number, அதாவது உங்களோட UAN நம்பர்னு சொல்லுவாங்க, அந்த நம்பரை வச்சு நீங்கள் உங்கள் PF அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா UAN activate பண்ணணும். எல்லாருமே UAN activate பண்ணி கரண்ட்டில் சுச்சுவேஷனில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக என்ன மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்க அந்த மாதிரி அப்டேட்டில் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் பண்ணும்போது உங்களோட ஆதார் எண் மற்றும் உங்களோட வங்கி பாஸ்புக் புத்தகம் எல்லாம் கரெக்டாக இணைஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செக் பண்ணி அப்டேட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யாராவது பண்ணாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட EPFO account வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட PF அக்கௌண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அது எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா UAN வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட UAN நம்பரை கொடுத்து பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் உள்ளே போனாலே போதும். UAN ஆக்டிவேட்னு ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், உங்களோட UAN number activate ஆகிடும். இல்லை ஏதாவது ப்ராப்ளம்னா அதை அப்டேட் பண்ண சொல்லும், அதை அப்டேட் பண்ணிக்கோங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.